ஃபுல்லாக இதுக்கு முன்னாடி நான் பிறந்ததுலேருந்து இவ்வளோ நாள் ஆகிட்டு தண்ணி ஒன்றும் இவ்வளோக்குள்ள பாதிப்பு வந்ததில்லை சார். இப்போ சின்ன சிறுசுமாக இவ்வளோ தண்ணி நீர் நடமாடிக்கிட்டு வீடுலாம் இப்போ தண்ணிக்குள்ள நிற்கி அன்றாடம் அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்க. இப்படி வீடு பஞ்சாயத்து போர்ட்லேருந்து கட்டி கொடுத்த வீடு ஃபுல்லாக ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குன்னு சொந்த உழைப்புலாம் கிடையாது. அன்னன்னைக்கு கூலியில் அன்னன்னைக்கு கட்டி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்படி தண்ணி பாதிப்பு இருந்தால் கவர்மெண்ட் தான் கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும், உதவி பண்ணணும்.
அப்படி இருந்துமே வந்து வீடு இதாகி தண்ணி வந்து கோட்டைச்சோறுலேயே வந்து உள்ளே தங்க முடியல, ரொம்ப இதாக இருக்குது. முன்னாடி வந்து ஊற்றடிக்குது. அப்புறம் இந்த ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்குது, இதை வச்சுட்டு எப்படி இருக்க முடியும்?
இதுக்கு முன்னாடி அந்த நடவடிக்கை இருந்துச்சுன்னா இவ்வளோ பாதிப்பு வராது. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அது முதல்லையே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்க. முதல்ல தடுப்பணை மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தால் கிராமத்தை கொஞ்சம் பாதிக்காமல் இருந்துச்சுன்னா இவ்வளோ பாதிப்புகள் வந்திருக்காது சார்.
இவ்வளவு நடந்திருக்கு. கலெக்டர்லேருந்து வந்திருக்காங்க, அந்த சார் அவங்களாம் வந்திருக்காங்க. இது வரைக்கும் பஞ்சாயத்து போர்ட்லேருந்து யாரும் வந்தது கிடையாது.
இன்னும் தண்ணி வந்துக்கிட்டு தான் வரத்து வந்துக்கிட்டு தான் இருக்கா. அதை நடவடிக்கை நடவடிக்கை தடுக்கிற நடவடிக்கை இது வரைக்கும் எதுவும் முயற்சி பண்ண மாதிரி தெரியல. இருக்கிறது தண்ணி பெருகத்தான் செய்யுது. அது கவர்மெண்ட் தான் கொஞ்சம் பார்த்து எங்க பண்ணணும் சார். இது வாங்க
நான் இந்த இது மட்டும் போடலைன்னா அவ்வளோ, இப்ப எல்லா தண்ணியுமே உள்ள போயிருக்கும். இது போட்டு.
இல்லை பிள்ளைய தூக்கியே கொடுப்பாங்க.
நரிப்பூர் பஞ்சாயத்துலேருந்து மாணிக்கன் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நைட்டு ஏழு மணிலேருந்து தண்ணி பிடிச்சி மக்கள் எல்லாம் எல்லாம் சாப்பிடாம கொள்ளாமல் சின்ன பிள்ளை வச்சு அவதிப்பட்டு இருக்கிறோம். இப்போ மாவட்ட ஆட்சியர்லேருந்து கிராம அதிகாரியிலேருந்து அரசியல்வாதிகள் எல்லாருமே கவுன்சிலர் இருந்து பிரசிடென்ட் எல்லாருமே வந்தாங்க. ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி இருக்க பாருங்க. சாப்பாடே சாப்பிடல காலையிலேருந்து. ஆனால் யாருமே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்களே ஒழிச்சு யாருமே இதுவரை எந்த ஒரு எங்களுக்கு வந்து முன்னுதவி முதலுதவி யாரும் பண்ணலை.
பார்த்துட்டு பார்த்துட்டு போனால் எப்படியா? எதில் வச்சு கஞ்சியாச்சா, எதில் வச்சு இது பண்ண?
சாப்பாடே இல்லாமல் இங்கே சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கோம். பாம்பு பூச்சியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து என்ன எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உள்ளே இருக்க முடியல. ஏன்னா ஆடு குட்டியெல்லாம் செத்து போச்சு. என்ன ஆனால் எல்லாருமே வாங்க அவங்கள பார்க்குறோம் செய்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிற ஒழிச்சு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
நாலு வீடு ரெண்டு வீடு தண்ணி.
எல்லாம் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, காலி பண்ணி அங்கே போய் இருக்காங்க. அங்கே இருக்காங்களா? தென்னாத்து பக்கம் போய் இருப்பாங்க. சரி சரி சரி.
மேட்டுக்கு பக்கத்தில் போய் பார்க்குறாங்க.
சின்ன பிள்ளைகள
எல்லாம் அங்கே கொண்டு கொடுத்து போய் வச்சிருக்கேன்.
உங்கள் வீடு தானே?
ஆமாம், எங்கள்
நிறைய சேதாரம் ஆயிடுச்சோ?
ஆமாம், எல்லாம் தான் கிரைண்டர் போச்சு, எல்லாம் போச்சு, பிரிட்ஜுக்கெல்லாம் எல்லாம் போச்சு.
எப்போ இருந்து தண்ணி வந்துச்சு இது?
நே இன்னைக்கு காலைல மூணு மணியில இருந்தான்.
மூணு மணிலேருந்து ஏறிக்கிட்டு இருக்கு.
மூணு மணிலேருந்து ஏறிக்கிட்டு.
ஆ.
இதே வீடு வாசல் கட்டுறதுக்கு ஏதாவது உங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்களேன் கூரை வீட்டுக்கு.
அது என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம ஸ்டெப் எடுத்துருவோம்.
பார்சல் சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? இதுல எப்படி என்னைக்கு சமைச்சு அது என்னைக்கு திங்க? நாங்களே ஒத்தடிக்கு பார்சல் சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? இதுல எப்படி என்னைக்கு சமைச்சு அது என்னைக்கு திங்க? பார்சல் சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? இதுல எப்படி என்னைக்கு சமைச்சு அது என்னைக்கு திங்க?
யார் வீடுக்கா?